உலகத்திலே மனுஷன் வாழ தகுதி இல்லாத ஊர் எந்த ஊர் தெரியுமா? என்னது மோடி இருக்க ஊரா? டேய் என்னடா விளையாடுறீங்களா? எவ்வளோ சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கேன், என்னைய போய் கோட்டூரா சார்? நான் அப்படி சொல்லுவேன்னா, ஐயா இருக்கிற ஊர் எவ்வளவு சீரும் சிறப்பும் ஜெலிப்புமா இருக்கு, ஐயா இருக்கிற ஊரை மோசமான ஊருன்றாங்க. நரகத்துக்கு அது பரவாயில்லையா சார்? போர்டெல்லாம் தூக்கி காமிக்கிறாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது நீங்கள். ஆ அதாவது இப்போ டெல்லியில் ஒரு கார் வெடிப்பு ஒன்று நடந்துச்சு இல்லையா? அந்த கார் வெடிப்பில் பத்து பேர் அநியாயமாக செத்து போயிட்டார். அப்பாவி மக்கள் பத்து பேர் செத்து போயிட்டார். அதுக்கு உண்மையில நாடே பயங்கரமாக கொந்தளிச்சிச்சு. அப்பாவி மக்கள் எப்படி கொல்றாங்களே, இவங்களை அடக்கிறதுக்கு ஆள் இல்லையா? எங்கள் ஐயா மோடி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு? அவர் தான் இதுக்கு பதில் சொல்லணும். அவர் நினைச்சாதான் இவங்க கையை காலை முறிச்சு ஒரு மூலையில தூக்கி போட்டு உட்கார வைக்க முடியும். தீவிரவாதத்தை அழிக்கிறதுக்கான ஒரே ஒரு சக்தி, தைரியம் எல்லாம் எங்கள் ஐயா கிட்ட தான் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஐயாவை பயங்கரமாக வந்து வேண்டிக்கிட்டோம். அதாவது வேண்டி வேண்டிக்கிட்டோம். உண்மை அதுதான். நடவடிக்கை எடுங்க. ஐயாவுமே வந்து சும்மா விட மாட்டேன், இந்த மக்கள் எல்லாம் வந்து இவங்க இப்படி பாடாப்படுத்துறதுக்கு இவங்களை நான் எப்படி பனிஷ் பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஐயாவும் வந்து கொந்தளிச்சார். இப்போ இந்த பத்து பேரை அப்பாவி மக்களை கொலை பண்ணதுக்காகவே நாம் இவ்வளவு தூரம் வந்து நியாயம் கேட்குறோம்ல. கண்ணுக்கு தெரியாம ஒரு ஸ்டேட்டு சின்ன பின்னமாகி போச்சு, மணிப்பூர். அதை விட்டுருங்க, ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியல. கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டேட்டு கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கு, டெய்லி செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி கண்டுக்காம ஒரு ஒட்டுமொத்த ஸ்டேட்டையுமே சார் சாவடிச்சு ஜாலியா இருக்காப்புல. அவர் ஜாலியா இருக்கிறாப்புலையோ இல்ல சரி பண்றது எப்படின்னு தெரியாம என்னைய கொண்டாந்து இங்க உட்கார வச்சிருக்கீங்களடா, நான் என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. ஆனா சும்மா உட்கார்ந்து இருக்கிறாரு, அது மட்டும் நஷ்டம். அது வேற யாருமே கிடையாது, நம்ம ஐயா மோடி தான். ஐயா மோடியுடைய சாதனை புக்கில் இந்த விஷயத்தை எழுதாம விட்டுறாதீங்கடா, இதுதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம். என்னடா பெரிய ஹிட்லரு, முசோலினி, இடி அமீன் இவங்க எல்லாம் எங்கள் ஐயாவோட இந்த ரோமம் இருக்குல்ல, ரோமம், அந்த ஒரு ரோமத்துக்கு ஈடாவாங்கடா அவங்கெல்லாம். அவங்கெல்லாம் துப்பாக்கியை வச்சு கத்தியை வச்சு ஆயுதங்களை வச்சு தான் அப்பாவி மக்களை கொன்று குவிச்சாங்க. தொடவே இல்லாமல் டிஸ்டன்ஸ்லேருந்தே எங்கள் ஐயா எப்ப ஏற்பட்ட காரியத்தை பண்ணியிருக்காரு தெரியுமா சார்? ஒரு இந்த இந்தியாவை சொர்க்க பூமி ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல, சொர்க்க பூமி ஆக்க முடியல அப்படின்னோட சுடுகாட்டு பூமியை ஆக்கிடலான்னு முடிவு பண்ணிட்டாப்புல. அதுக்கு ட்ரையல் அண்ட் எரர்ல தான் டெல்லி ஓடிக்கிட்டு இருக்கு. டெல்லியில தினம் தினம் ஐயானால செத்துக்கிட்டு கிடக்குறாங்க. ஐயாவோட கையாலாகாத தனம் இருக்கு இல்லையா, அதனால செத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி ஒரு பய வாயவே திறக்க மாட்டான் சார்.
பேசுங்கடானா பேசவும் மாட்டாங்க. அதை வேற விதமாக திருப்பி விடுறதுக்கான வேலையும் சேர்த்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இன்னைக்கு டெல்லி, நாளைக்கு வெஸ்ட் பெங்கால், அடுத்து மும்பை, அடுத்து பெங்களூரு, அடுத்து சென்னை. நாம எல்லாரும் சேர்ந்து சாவோமா? ஆமாப்பா, கண்டிப்பா செத்துருவோம். கூடிய சீக்கிரம் செத்துருவோம். அதுவும் மூச்சு முட்டி, அதாவது கண்ணுக்கு முன்னாடி காப்பாற்றவே முடியாது, கைவிட அவன் கடைசியில அப்படியே அந்த இது பண்ணி சாவாங்க பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நம்ம எல்லாரும் சாக போறோம் ஐயா மோடியுடைய சாதனையினால. பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. டெல்லியில் விவசாயிகள் விவசாயத்தை காப்பாற்றுறதுக்காக போராடினாங்க. அவங்கள அடித்து விரட்டி விட்டோம். என்ன ஏதுன்னு கேட்கல, நெருங்கவே இல்லை. மல்யுத்த வீராங்கனைகள் தன்னோட மானத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அதை காதுலையே வாங்கலை. அவங்களையும் வந்து கை காலை உடச்சி தர தரன்னு இழுத்து அமுச்சு விட்டோம். இன்னைக்கு டெல்லியில் அப்பாவி மக்கள், அதாவது அந் அங்கே இருக்கிற டெல்லி வாசிகள், அந்த கேட் இருக்கு இல்லையா, India Gate, இந்தியா கேட்டில் உட்காந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு தெரியுமா? எங்கள் உசுரை காப்பாற்றுங்கயான்ட்டு. அவர் எதுவும் வந்து வைத்தியம் பார்க்க வேணாம், அவர் வந்து எதுவும் செலவு பண்ண வேண்டாம், அவர் எதுவும் ஊட்டச்சத்தெல்லாம் கொடுக்க வேண்டாம். காற்று வசமாக மாறி இருக்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? டெல்லியில் நீ நடக்குது, காற்று வசமாக மாறி நிற்குது. இந்த காற்றை சுத்தப்படுத்துங்க சார், இந்த air pollution எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போராட்டத்துக்கு உள்ளே பண்ணவங்களை போலீஸு மிதித்து நசுக்கி பிதுக்கி ஆளுகளை அங்கே இருக்க விடாமல் அப்படியே வாஷ் அவுட் பண்ணி தூக்கிட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. போலீஸோட கடமையை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா அதில் ஒரு சில ஸ்லோகன்ஸ் வந்துருச்சு. எப்படின்னா அந்த urban naxals இருக்காங்கல்ல, அதில் இருக்கிற ஒரு ஆளை Naxal அப்படின்னு சொல்லி அரசாங்கத்தால் வந்து அறிவிக்கப்பட்ட ஒருத்தருக்கு ஏன் அவரை சுட்டு கொண்டாங்க. இப்போ இங்கே ஆந்திர பிரதேசம் சுட்டு கொண்டாங்க. அதுக்காக வந்து ஆதரவாக வந்து அங்கே போர்டு கீடு ஸ்லோகன்ஸ் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க போலீஸு. அதனால அதை அவங்கள பிடிச்சி அடித்ததெல்லாம் நம்ம குறையெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் அவங்க பண்ணது சரிதான். ஆனால் அங்கே அவங்க அந்த அஞ்சாறு பேரை தவிர ஒரு ஐம்பது அறுபது பேர் உள்ளுக்குள்ளே உட்காந்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நிறையா ப்ரொட்டஸ்ட்டு டெல்லியில் நடந்திருக்கு. ஒன்லி air quality யை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லி நல்லா தெரிஞ்சுங்க. அவங்க வேறு எதுவுமே சொல்லலை. நீ வேலை வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டாம், நீ எங்களுக்கு சோறு போட வேண்டாம், நீ வேறு எந்த கருமாந்திரமும் பண்ண வேண்டாம், எங்கள் உசுரை எங்கள் உடம்புல வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படித்தான் அவங்க கேட்டாங்க. இது வரைக்கும் சார் பத்து வருஷமாக உட்கா பதினோரு வருஷமாக உட்காந்துருக்காப்புல. தேர்ட் டைம் இந்தியாவோட தலைநகரம் டெல்லி வாழ தகுதியற்ற ஒரு சிட்டி. நான் சொல்லலை, இண்டெக்ஸ் சொல்லுது. வெறும் அது மட்டும் இல்லை, இந்தியாவில் டாப் டென்னில் இந்த வேர்ல்டு ஒஸ்ட்டு சிட்டின்னு இருக்கும்ல, பொல்யூஷனில் வாழவே வந்து முடியாத நகரங்கள் அப்படின்னு இருக்குல்ல, அதில் உலகத்திலேயே மொதல் பத்து இடத்துல மூணு இடம் நம்ம இடம். ஒன்று டெல்லி, இன்னொன்று கொல்கத்தா, இன்னொன்று மும்பை. இந்த மூணு சிட்டியும் வா அதான் அந்த சுவாசம் விஷம் அந்த காற்று இருக்குல்ல, உள்ளே போணுச்சுன்னா உன் ஆயுசை குறைச்சிரும். ஒட்டுமொத்த ஆயுசு இப்போ ஒருத்தன் வந்து ஒரு நார்மலாக அறுபது வயசு வரையும் வாழ்கிறான்னு வைங்களேன், அவ்வளோதான் இப்போல்லாம் ஆயுட்காலம். அறுபது வயசு வரையும் வாழ்கிறான்னா இந்த டெல்லியில் இருக்கிறவன், இந்த கொல்கத்தாவில் இருக்கிறவன், மும்பையில் இருக்கிறவன் இவெல்லாம் ஐம்பது வருஷம் தான் வாழ்வானா. பதினோரு புள்ளி அஞ்சு வருஷம் அரைச்சிக்கிட்டு போயிருமா. அதுக்கு காரணம் இந்த டீ டோட்டலர்னு இந்த ஏரியாலெல்லாம் இருப்பாங்கல்ல, தம்ம த தண்ணி அடிக்காமல் தம் அடிக்காமல் கெட்ட பழக்கங்கள் எதுவுமே இல்லாமல் அவங்க அத்தனை பேரும் குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு எட்டு சிகரெட் அடிக்கிறதுக்கு சமம் குறைஞ்சபட்சம். அந்த லங்ஸு பிறக்கிறப்ப நமக்கு செக்கச்செவேன்னு இந்த பச்சை புள்ள உள்ளங்கால் மாதிரி இருக்கும், செக்கச்செவேன்னு இருக்கும். அது கடைசி வரைக்கும் நீங்கள் ஒன்றுமே பண்ணலைன்னா அது அப்படித்தான் இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த காற்றுனால என்ன ஆகுதுன்னா பூராவே கருப்படிச்சு கிடக்கா. இந்த இன்ஜினை மாற்ற இந்த இன்ஜின் ஆயிலை மாற்றாமல் ஒரு ஒரு வருஷம் கழித்து திறந்து பார்த்தா கண்ணங்கரேன்னு ஊற்றும் பற்றியலா, அந்த மாதிரி அந்த லங்ஸு பின்னாடி கருப்படிச்சு போய் கிடக்கா. லங் கேன்சர் முக்கால்வாசி பேர் இதனால் வந்திருக்கான். ரெண்டாயிரத்தி இருபதில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் குழந்தைகள் இந்தியா பூரா இந்த காற்று மாசுபாடு இருக்குல்ல அதனால பிறந்து ஒரே மாதத்தில் செத்து போச்சு. ரிப்போர்ட் இருக்கு. ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் குழந்தைகள் பிறந்து ஒரு மாசத்துல செத்து போயிடுச்சு. ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் ஒரு ஆள் இந்த ஏர் பொல்யூஷனால் செத்துக்கிட்டே இருக்கான். சார் நம்ம சாதாரணமாக இப்போ வெளியில் போகிறோன்னு வச்சுக்கோங்க சார், ஒரு தூசி பயங்கரமாக பறக்குது, என்ன பண்ணுவோம், மூக்கை பொத்திக்கிட்டு போவோம். ஏன்னா அந்த இது வந்து உள்ளுக்குள்ளே போயிடக்கூடாது, சிக்கலாயிடும் அப்படின்றதுக்காக மூச்சு விட சிரமமாக இருக்கும். ஒரு அரை நிமிஷம் நம்மளால் மூக்கை பொத்திக்க முடியும், ஒரு நிமிஷம் மூக்கை பொத்திக்க முடியும், ஒரு மூன்றரை நாலு நிமிஷம் உன்னால் மூக்கை பொத்திக்க முடியும் அதிகபட்சம். பயங்கரமான இந்த இதெல்லாம் யோகாவெல்லாம் பண்ணி வாழ்க்கை முழுசும் நீ மூக்கை பொத்திக்கிட்டு தான் வாழணும். இந்த மூக்கு ஓட்டையாக சிமெண்ட் வச்சு அடைச்சிரு, நீ மூச்சு விடக்கூடாது மூக்கு வழியான்னு சொன்னால் உங்களால் முடியுமா? டெல்லியோட நிலைமை இன்றைக்கி அப்படித்தான். இந்த பிஎம் பாய பர்டிகுலர் மேட்டர்ஸ், அந்த பர்டிகுலர் மேட்டர்ஸு டூ பாயிண்ட் ஃபைவ்ல உட்கார்ந்து இருக்குது. இந்த டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு உள்ள நிறையா விஷயங்கள் இருக்குது. அதாவது வேர்ல்டு இண்டெக்ஸ், இப்போ வேர்ல்டு இண்டெக்ஸு ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்கேன். அதாவது உன் காற்றுல அந்த மாலிக்யூல்ஸ்லாம் வந்து இந்த சைஸில் இருந்தால் பரவாயில்ல, இந்த அளவில் அவன் கொடுத்துருக்கிறது வந்து மில்லிகிராமில் கொடுத்துருக்கான், பி கியூ சம்திங் ஒரு ஃபைவோ என்னமோ கொடுத்துருக்கான்.
இந்தியாவில் அந்த டெல்லியில் அங்கே இருக்கிறது என்ன தெரியுமா? மினிமம் இருக்கிறது என்ன தெரியுமா? டெல்லியில் ரொம்ப லோவஸ்ட் இது வரையும் ஐம்பத்தி ஏழு. அந்த அஞ்சு கொடுத்துருக்கா இல்லையா, டென் டைம்ஸ் பெட்டர். இது என்ன ஆகுன்னா உள்ளுக்கு வேறு ஒன்றும் கிடையாது, இது உள்ளுக்குள்ளே போயிட்டு அந்த தூசி, ஒட்டுமொத்த தூசி உள்ளுக்குள்ளே போய் உன் மூளையை சொல்லு, நேராக மூளைக்கும் போதான், ஹார்ட்டுக்கும் போதான், லங்ஸுக்கும் போதான், டாக்ஸிக் ஏராக மாறி நிற்குதான். அதான் உள்ளுக்குள்ளே ஆக்சிஜன் இருக்குல்ல, இப்போ இந்த கார்பன் டை ஆக்சைடு சுவாசிப்போமா? மாட்டோம்ல. சல்ஃபர் ஆக்சைடு மாட்டோம்ல. அதனால இது எல்லாம் தான் மட் இது மட்டும்தான், என்ன சொல்ல போனால் இது மட்டும்தான் டெல்லியில் உலாவிட்டு இருக்கு. ஒரு வார்த்தை இது வரைக்கும் பேச மாட்டேன்றாங்க சார், ஒரு வார்த்தை. இதில் இந்த என்ன பண்ணுவாங்க, சில இதெல்லாம் பண்ணுவாங்க டெல்லியில், நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க, இந்த கன் மாதிரி வச்சு இந்த வாட்டரை வந்து ஸ்ப்ரே பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அது என்னென்னா அது அந்த இதை வந்து குறைக்க, வசத்தன்மையை குறைக்கிறதுக்காக. இது இல்லாமல் இந்த க்ளவுடு சீடிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரிய இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் முடியாது, இதெல்லாம் பண்ணி இதை சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒன்றும் இல்லை. எவ்வளவு மோசமாக டெல்லி இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். டெல்லியோட இப்போதைய சீஃப் மினிஸ்டர் இருக்காங்கல்ல, ரேகா குப்தா, அவங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அவங்க ஆஃபீஸில் மட்டும் ஏர் பியூரிஃபையர், ஒரு பியூரிஃபையர் இல்லை, பதினஞ்சு பியூரிஃபையர் வாங்கி வச்சுருக்காங்களாம் ஆஃபீஸ் பூரா. அம்மா மட்டும் நல்லா மூச்சை இழுத்து விடணும் இல்லையா, மற்றவெல்லாம் மூச்சை அப்படியே விடணும், அவ்வளோதான். அதை பற்றி எங்கேயாச்சும் இது வரைக்கும் யாராச்சும் கேட்டிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இதைத்தான் இந்த போராட்டம் எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்றதுக்காகத்தான் அதை கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டவங்க உள்ளுக்குள்ளே எவன் நுழைஞ்சான், இவங்க உண்மையில் அவங்க அப்படி தான் இருந்தாங்களா, இல்லை இவங்க ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி நுழைஞ்சு விட்டாங்களா? ஏன்னா நிறைய நம்ம இங்கே ஜல்லிக்கட்டில் பார்த்தோம் இல்லையா, சமூக விரோதிகள் உள்ளே பூந்தாங்க என்னாங்க, விவசாயத்தில் நக்சலைட்டுகள் உள்ளே பூந்துட்டாங்கன்னாங்க, மல்யுத்த வீராங்கனைகளை ஃபாரின் இது வந்து அவங்கள வந்து இது பண்ணுது, மோட்டிவேட் பண்ணுது, காசு கொடுத்து பண்ணுறாங்க, எல்லாம் பேசுனாங்க சார். அதே மாதிரி இதையும் வந்து ரொம்ப, ஏன்னா இதுக்கு வந்து பெரிய போராட்டங்கள் பெருசாக எங்கேயும் முன்னெடுக்கலை. நிஜமா தலைவர்கள் யாரும் இதுக்கு வந்து எதிர்த்தாப்புல குரல் கொடுக்கல. ஏன் அதை பண்ண மாட்டேன்றாங்கன்னு இதுவரையும் தெரிய மாட்டேங்குது. ஒன்று, டெல்லியை வாழ தகுதி இல்லாத ஒரு மாநிலம் சார். காற்று வசமாக நிற்கிது சார், வசம். இதை சுவாசித்தா செத்துருவன்ட்டாங்க. சாதாரணமாக நல்ல உடம்புக்காரர் இதை சுவாசித்தாலே ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்க மாட்டான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உடம்பு ஆல்ரெடி சரியில்லாதவன், லங் அஃபெக்ட் ஆனவன், இந்த டயபெட்டிக் உள்ளவன், மூச்சு திணறு, ஆஸ்துமா, வீசிங் இவங்கெல்லாம் இருக்கிறவன் உடனே சாக வேண்டியதுதான், வேறு வழியே கிடையாது. ஆனால் இதை பற்றி வாயை துவக்கிறதுக்காக பதினெட்டு மணி நேரம், ஒரு ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் உழைக்கிற ஐயா மோடி ஏன் ஒரு மாதம் டெல்லியில் ஏர் பியூரிஃபையர் இல்லாமல் ஒரு சாதாரண வீட்டில் இருந்து வாழ்ந்து காமிச்சிடக்கூடாது? காமிங்களே பார்ப்பாங்க, போங்க. இல்லை அதெல்லாம் செஞ்சு பாருங்கள். டெல்லியில் இத்தனைக்கும் அவங்க இருக்கிற இடம் சார், ஒட்டுமொத்த தலைநகரம் டெல்லி. டெல்லி வேறு எவனும் குண்டு போட்டெல்லாம் தாக்க வேண்டாம், கொஞ்ச நாள் விட்டுட்டாங்கன்னா போதும், கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே முழுசாக செத்துருவாங்க. அதுக்கப்புறம் தலைநகரத்தை மாற்றணும். இந்தியாவோட பெஸ்ட் மோசம் இருக்கிற மோசமான சிட்டிலேயே ரொம்ப ரொம்ப மோசமான சிட்டி. யோசிச்சு நம்ம இந்தியாவில் முக்கால்வாசி ஒன்றும் இல்லை, சென்னை ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. எதுக்காக சென்னையை சொன்னேன்னா, சென்னை ஒன்று அவங்க சொன்ன மாதிரி வேர்ல்டு இண்டெக்ஸ் மாதிரி அஞ்சுக்கு கீழே எல்லாம் கிடையாது, அதுவே இருபத்தஞ்சு தான். அதாவது மோசமாக இருக்கிற நிலமையில நாம் கொஞ்சம் பெட்டராக இருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இதை பற்றி யாராச்சும் ஏதாச்சும் பேசுவாங்களா? இப்போ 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 சொல்லுங்கள், டெல்லியை உண்மையிலேயே கொலை பண்ணுறது யார்? டெல்லியில் இருக்க அப்பாவி மக்களை சாவடிக்கிறது யார்? இந்தியாவை குழி தோண்டி இதை பற்றி எதையுமே கவலைப்பட மாட்டாங்க சார். கேட்டால் நாங்கள் இந்தியாவை வல்லரசாக்குவோம். என்னத்தை வல்லரசாக்க போகிற புரியலை. உசுரோடு இருந்தால் தானே வல்லரசாக்குறதுக்கு. இங்கே தான் எதுவுமே இல்லையே. வாழ்கிறதுக்கு தகுதியற்ற மாநிலமாக நாடாகவே மாறுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. யூரோப்பை பற்றி பேசுகிறாங்கல்ல, யூரோப்பில் நமக்கு எது டேஞ்சரோ எழுபத்தஞ்சுன்றது நமக்கு நார்மலு, எழுபத்தஞ்சுங்க அவங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் டேஞ்சரு. அந்த மாலிக்யூல் அளவை சொல்கிறேன், அந்த எழுபத்தஞ்சுன்றது எக்ஸ்ட்ரீம் டேஞ்சர் அவங்களுக்கு. ஆனால் அங்கே ரொம்ப டேஞ்சரு, இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, சாதாரணமான விஷயம். இதுதான் நமக்கு அவங்களுக்கு வித்தியாசம். அவங்க கண்ட்ரி எப்படி பார்த்துக்கிறேன் முதல்ல பார்த்துக்கு நாங்களாம் உசுரோடு இருக்கணும் சார். இருந்தால் தானே நீங்கள் அடுத்த லெவலுக்கு எந்திரிச்சு போக முடியும். எங்களையெல்லாம் கொண்டுட்டு அதுக்கப்புறம் எந்த நாட்டை நீங்கள் ஆள போகிறீங்க? இதுக்கு பேர் என்ன, கொலை தானே? இல்லை கொலை இல்லையா? எனக்கு புரியலை. இதை நாங்கள் என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்னா யாகம் நடத்துவோமா? ஒரு யாகம் நடத்துவோம், ஹோமம் வளர்ப்போமா, வச்சு பூஜை பண்ணுவோமா, செஞ்சால் சரியாக போயிருமா? இதுக்கு இதை பற்றி எந்த விதமான ஆக்ஷனும் இதுக்கு என்ன ஸ்டெப்பு எடுத்திருக்காங்க எதுவுமே இல்லை சார். போராட்டம் அது மாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. போராடுறவன் போராடிட்டு இருக்கான். எனக்கு என்னம்மா விட்றா கத்துனானே இன்னொரு பத்து நாள் அவனே செத்து போயிடுவான் மூச்சு முட்டி, எதுக்கு நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணி அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம். தெரில. இல்லை சாக போகிறவங்கெல்லாம் எதுக்கு ஒன்றா சேர்ந்து போராட்டம் நடத்துகிறாங்க? சாகிறப்பையாவது நிம்மதியாக சாகுங்கடா, கத்தாமல் சாகுங்கடான்னு சொல்கிறாரான்னு தெரியலை. இதெல்லாம் நடக்குது. முடிஞ்சால் இதை பற்றி சில விஷயங்கள் பேசுங்க. ஆ, நன்றி.